மத்திய மேற்கு வங்கக்கடற் பகுதிகளில் நிலை கொண்டிருந்த montha புயலானது இன்று காலை 5:30 மணியளவில் தீவிர புயலாக வலுப்பெற்று மசூலிப்பட்டினத்திற்கு தெற்கு தென்கிழக்கே 190 கிலோமீட்டர் தொலைவிலும், காக்கிநாடாவிற்கு தெற்கு தென்கிழக்கே 270 கிலோமீட்டர் தொலைவிலும் நிலை கொண்டிருந்தது. இது தொடர்ந்து வடக்கு வடமேற்கு திசையில் நகர்ந்து இன்று மாலை முதல் இரவுக்குள் ஆந்திர கடலோர பகுதிகளில் மசூலிப்பட்டினத்திற்கும் கலிங்கப்பட்டினத்திற்கும் இடையே காக்கிநாடாவுக்கு அருகே தீவிர புயலாக கரையை கடக்கக்கூடும். இதன் காரணமாக திருவள்ளூர், சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், ராணிப்பேட்டை உள்ளிட்ட வடகோடி தமிழக மாவட்டங்களில் பொதுவாக மிதமான மழையும் ஒரு சில இடங்களில் கனமழைக்கும் வாய்ப்புள்ளது. தமிழக கடலோர பகுதிகள், ஆந்திர கடலோர பகுதிகள் மற்றும் ஒரிசா கடலோர பகுதிகளிலும் வங்கக்கடலின் பெரும் பகுதிகளிலும் அடுத்த 2 நாட்களுக்கு சூறாவளி காற்று வீச வாய்ப்புள்ளதால் குறிப்பிட்ட பகுதிகளுக்கு மீனவர்கள் செல்ல வேண்டாம் என்று அறிவுறுத்தப்படுகிறார்கள்.